மனிதர்களாகிய நாம் நம்முடைய வாழ்நாளை எவ்வாறு அமைத்திருக்கிறோம் என்று சொன்னால் ஏற்கனவே முன்கூட்டியே திட்டமிட்டு செயற்படக்கூடியவர்களாக காணப்படுகிறோம் ஒரு மாணவன் எடுத்துக்கொள்வோம் ஒரு ஓலெவலோ அல்லது ஒரு ஏழெவலோ படிக்கக்கூடிய ஒரு மாணவர் நாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பயணம் கொண்டு போற ஒரு சுற்றுலா ஒரு ட்ரிப் கொண்டு போறோம் போறதுக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு ஒரு நிரந்தரமற்ற ஒரு அற்ப சுகத்திற்காக நம்முடைய வாழ்நாளிலே முன்கூட்டியே பல தீர்மானங்களை எடுத்து திட்டங்களை வகுத்து நாம செயல்படக்கூடிய நாம் நம்முடைய நிரந்தரமான வாழ்க்கைக்காக உண்மையான வாழ்க்கைக்காக சிறந்த ஒரு வாழ்க்கைக்காக நம்ம என்னத்தை தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்துப் பார்க்க வேண்டும் அஸ்ஸாமு அலைக்கும் வர அஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு இன்னும் அலஹமதுலா நாமதுஹு அனஸ்தாயின்ஹு அனஸ்தஹஃபிருஹு உன பில்லாஹி மின் மின்ஷெரு என்ஃபுசினா வமின்சய்யா தி யா மாலினா ம யவுதிஹு ஃபலா முதுல்லலா ஃபை யுகளில் ஃபலா ஹாதியலா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லவ்லா வஹதஹுலா ஷரீகலா அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வ அதிகாரமும் படைத்த ஏகவல்ல இறைவனொருவனுக்கே உண்டாகட்டுமாக அல்ஹம்துலில்லா அல்லாவினுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் சத்திய தூதர் எம் உயிரும் மேலான கண்மணி நாயகம் சொல்லலாகோ அலைவசல்லம் அவர்கள் மீதும் அந்நபர்களின் வழிமுறையை அனுதினமும் பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் ஆகும் செய்திகளிலே மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய செய்தியான அல்புர்வான் என்றும் நடைமுறையிலே மிகச்சிறந்தது கண்மணி நாயகம் சொல்ல உள்ளாகூ அவருடைய நடைமுறை என்றும் காரியங்களில் எல்லாம் மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை என்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் வழிகேடு ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையிலே நம்மை நரகத்து கட்டு செல்லும் என்று கண்மணி நாயகம் சொல்லு அலிவசல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு உரையிலும் இந்த சமுதாயத்துக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த பொன்மொழியை நானும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தவனாக தனது உரையை ஆரம்பம் செய்கிறேன் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே மனிதர்களாகிய நாம் நம்முடைய வாழ்நாளை எவ்வாறு அமைத்திருக்கிறோம் என்று சொன்னால் ஏற்கனவே முன்கூட்டியே திட்டமிட்டு செயற்படக்கூடியவர்களாக காணப்படுகிறோம் எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி காலையில எழுந்தது முதல் நைட்டுக்கு தூங்கு போகும் வரைக்கும் நாம என்னெல்லாம் செய்ய போறோம் என்றத முன்கூட்டியே தீர்மானித்து திட்டமிட்டு அதற்குரிய டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாம் செய்து வாழக்கூடியவர்களாக காணப்படுகிறோம் இப்ப உதாரணத்துக்கு சொல்றதாக இருந்தா ஒரு மாணவன் எடுத்துக்கொள்வோம் ஒரு ஓ லெவலோ அல்லது ஒரு லெவலோ படிக்கக்கூடிய பரீட்சையை சித்தி அடைய வேண்டும் என்பதற்காக பாஸ் பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் ஏற்கனவே என்ன செய்வார் பல முயற்சிகளில் ஏற்படுவார் ஸ்கூல்ல போய் படிக்கிறதாக இருக்கலாம் அதே போல வீட்டில இருந்து அதுக்குரிய டைம் ஒதுக்கி படிக்கிறதாக இருக்கலாம் அதே போல ஆப்டர் கிளாஸ் வெளி வெளியே வகுப்புகளுக்கு போய் அவரு பயிற்சியை நோக்குவதற்காக நினைக்கக்கூடிய ஒரு ஒரு ட்ரிப் ஒன்று போறோம் போறதுக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு ஒரு தயார் இருப்போம் எப்ப போறது எத்தனை மணிக்கு போறது எங்கெங்க போறது சாப்பாடுக்கு என்ன வழி செய்யறது அதுக்கு எவ்வளவு பட்ஜெட் போகும் அழ்க்கையெல்லாம் முன்கூட்டியே தீர்மானித்து நாம் பயணங்களை மேற்கொள்கிறோம் இந்த உலகத்தை குறித்து இஸ்லாத்தினுடைய கண்ணோட்டம் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால் முர்சா அலீசலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு கூறிய எச்சரிக்கை அல்லாஹ் தனது திருமலை குருவானிலே தூக்கிக்காட்டுகிறான் யா பௌ என்னுடைய சமுதாயமே இந்த ம ஆதியில் மதா இந்த உலக வாழ்க்கை என்பது அற்ப சுகமானது வரதா இயதாரன் ஆனார் மருமையே நிலையான உலகமாகும் என்று மூசா அலைசலம் அவர்கள் கூறிய எச்சரிக்கையை அல்லாஹ் குன்வானில சொல்லி காட்டுகிறான் அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் தன திருமறை குருவானிலே சொல்கின்ற பொழுது பல்துசை நூலல் ஹயா நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள் உங்களுக்கு மறுமையா இல்லாதி உலக வாழ்க்கை என்றா சொல்லி இரண்டு ஆப்ஷன் ரெண்டு செலக்ஷன் உங்களுக்கு தந்தை என்று சொன்னா நீங்க என்ன செய்யறீங்க இந்த உலக வாழ்க்கையை நீங்க தேர்வு செய்து கொள்கிறீர்கள் ஆனால் மறுமைதான் சிறந்ததும் நிலையானதுமாகும் என்று அவ்வா கூறுகின்றார் அதே போல நபிகள் நாயகம் சொல்லும் தான் வளைவு செல்லும் அவர்களும் இந்த உலக வாழ்க்கையை ஒரு இறந்து போன ஆட்டுக்கு உபமானமாக கூறுகிறார்கள் இஸ்லாத்தினுடைய கணிப்பின்படி இஸ்லாத்தினுடைய பார்வை உலக வாழ்க்கை என்பது ஒரு அற்ப சுகம் நிரந்தரமாக வாழக்கூடியவர்கள் அல்ல மறுமையில் ஒப்பிடும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களும் சுகங்களும் அற்பத்திலும் அற்பமானதாக காணப்படுகிறது இப்படி நிரந்தரமற்ற ஒரு அற்ப சுகத்திற்காக நம்முடைய வாழ்நாளிலே முன்கூட்டிய பல தீர்மானங்களை எடுத்து திட்டங்களை வகுத்து நம்ம செயற்படக்கூடிய நாம் நம்முடைய நிரந்தரமான வாழ்க்கைக்காக உண்மையான வாழ்க்கைக்காக சிறந்த ஒரு வாழ்க்கைக்காக நம்ம என்னத்தை தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த உலகத்துல பாசுக்காகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் நாம ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த உலக வாழ்க்கை நமக்கு எதற்காக வழங்கப்பட்டது என்பதை அல்லதன திருமுறை குழுவான சொல்லிக்காட்டுறான் அல்லதி மௌத்த மனிதனுக்கு மௌத்தையும் ஹயாத்தையும் நாம் எதற்காக வழங்கியிருக்கிறோம் என்று சொன்னால் அமலா உங்களிலே சிறந்த செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் அமைத்திருக்கிறோம் என்று அவர் கூறுகின்றான் இந்த உலக வாழ்க்கை நமக்கு எதுக்காக வழங்கப்பட்டது சுகபோகமாக வாழ்வதற்காக அல்ல உங்கள்ல யார் சிறந்தவர் யாரு அல்லாவுக்கும் அவரது தூதருக்கும் கட்டுப்பட்டு அல்லாவை வழங்கக்கூடியவர்கள் யார் என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை இதே கருத்தை நாயகம் செல்லும் அவர்களும் கூறுகிறார்கள் உலகம் என்பது இனிமையானதும் ஆகும் உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை வந்து ஒரு இனிமையானதாகவும் பசுமையானதாகவும் காணப்படுகிறது இந்த உலகத்தை உங்களை அல்ல என்ன செஞ்சிருக்கிறான்னு சொன்னா பொறுப்பாளா நியமிச்சிருக்கான் இந்த உலகம் உங்களுக்கு பல பொறுப்புகளை என்ன செஞ்சிருக்கிறான் வழங்கிருக்கிறான் எப்படி செயற்படுகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை என்று சொல்லி அலைவசம் அவருடன் கூறுகிறார்கள் ஆக மொத்தம் இந்த உலகம் என்பது ஒரு சோதனை களமாக காணப்படுகிறது இந்த உலகத்தில் நான் செய்யக்கூடிய அமல்கள் மூலமாகத்தான் நம்முடைய மறுமை வாழ்வு எந்த கட்டத்தில் இருக்கும் என்பதை நாம் தீர்மானிக்கக்கூடியதாக கூடியதாக காணப்படுகிறது எனவே நம்முடைய வாழ்நாளிலே அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அனைத்து செயற்பாடுகளிலும் நாம மறுமைக்காக வாழ வேண்டும் இந்த எண்ணம் நாம் நான் அருமைக்காகவே என்ன செஞ்சிருக்கிறேன் என்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எந்த சந்தர்ப்பத்திலுமே காணப்பட வேண்டும் இதை நான் கூறக்கூடிய ஒரு விஷயம் அல்ல அல்லாவே தனது திருமறை குருவான சொல்கிறான்

நீங்கள் அவன் அறிந்தவனாக இருக்கிறான் என்று திருமறை குருவான சொல்றான் வாழ்க்கைக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன் என்னுடைய நிலைமை எந்ததாக காணப்படுகிறது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் என்று அவங்களா தனது திருமறை குருவானிலே சொல்கிறான் அதே போல நபிகள் நாயகம் சலூலும் அலைவசல்ல அவர்களிடத்துல ஒரு நபித்தவர் வாராரு வந்து கேட்கிறாரு அவ்வாறின் தூதரே மறுமை நாள் எப்போது வரும் கேட்கிறாங்க கேட்கும்போது நபிகள் நாயகம் சொல்லம் அல்லாஹு அலுவலாம் அவர்கள் ஒரே வார்த்தையில பதிலளிக்கிறாங்க என்னன்னு சொன்னா நீ அழுத்தாக என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க கேட்கிறார் நீ மறுமை நாள் எப்போது வரும்னு கேட்கும்போது மறுமை நான் எப்போது வரும் சொல்லி கேட்கிறேப்பா அந்த மறுமை வாழ்க்கைக்காக நீ என்னத்த செஞ்சு வச்சிருக்கிறாய் என்று சொல்லி நபிகள் நாயகம் சொல்லுல்லா அலைவாசலம் அவர்கள் திருப்பி கேட்கிறாங்க அதுக்கு அவர் சொல்றார் லாஷை எதையுமே செய்யல இல்ல இன்னி உழைப்பு வரசூலு சொல்லு அலைவசல்லம் அல்லாவையும் அவருடைய தூதரையும் நான் நேசிக்கிறேன் இந்த ஒன்றை தவிர என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக எதையுமே செய்யல் என்று சொல்லி அந்த நபித்தோர் பதிலளிக்கிறார்கள் அதுக்கு நபிகள் நாயகம் சொல்லலாம் போல சொல்லுவார் அந்தமா அந்த மாத்த நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களுடனே மறுமையில இருப்பீர்கள் அவர்கள் நீங்க யாரை நேசிக்கிறீங்க அவர் மறுமையில இருப்பீங்கன்னு சொல்லி சொல்றாங்க ஆனா அந்த நபித்தோலருக்கு மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று சொல்லி கேட்கும் பொழுது நம்பிக்கை கேட்ட கேள்வி என்ன மறுமை நாள் நீ எதிர்பார்த்திருக்கக்கூடிய நீ அந்த நாள் தான் நீ என்ன செஞ்சிருக்கிறாய் என்றுதான் கேள்வி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்முடைய மௌத்து நம்ம நாம் எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறோம் எப்பொழுது வரும் என்று சொல்லி தெரியாது அதை நாம் தான் காணப்படுகிறோம் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் இந்த தருணத்தில் என்னுடைய மரணம் நிகழ்ந்தால் அதற்கு நாள் தயாராக இருக்கிறேனும் சிந்திக்கணும் என்னுடைய மரணம் இந்த சந்தர்ப்பத்தை நிகழ்ந்தால் நான் இதற்கு முன்னாடி வாழ்ந்த இந்த வாழ்க்கை மூலமாக என்னுடைய வாழ்வு வெற்றிகரமானதாக அமையுமா அல்லது தோல்வி அடைந்து நான் நறுகத்திலே சென்று விடுவேனா என்பதை ஒவ்வொருவரும் சற்று சிந்திக்க வேண்டும் ஏன் என்று சொன்னால் மறுமைதான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கையாக காணப்படுகிறார் நபிகநாயகம் சல்லுல்லா சமூகம் சொல்கிறார்கள் நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் நம்ம காலையில எழுந்தது முதல் நான் ஒவ்வொரு காரியம் செய்கின்ற பொழுதும் நான் செய்யக்கூடிய இந்த காரியம் அல்லா ரசூல் அனுமதித்ததா அல்லது அல்ல ஹராமாக்கியதா இந்த காரியம் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி தருமா அல்லது தீமையை ஏற்படுத்தி தருமா என்ற எண்ணம் எண்ணத்துல இருக்க வேண்டும் அப்போதுதான் நம்முடைய மறுமை வாழ்வு சிறப்பானதாக அமையும் இந்த மறுமை வாழ்வு சிறப்பானதாக அமைய வேண்டும் என்பதற்காக நாம என்னெல்லாம் செய்யணும் எதையெல்லாம் செய்ய என்று சொல்லி அவுழாவும் அல்லவர்கள் கூதரும் நமக்கு ஏராளமான வழிமுறைகளை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க வழிவகுத்து தந்திருக்கிறாங்க அதுல ஒன்றுதான் நல்ல அமல்களை அல்ல அல் குருவானல ஏராளமான வசனங்கள்ல இறை நம்பிக்கையோட சேர்த்து சொல்றான் நீ நிறைய வசனங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஈமானுக்கும் நல்லமலுக்கும் இடைச்சுதான் அல்ல என்ன சொல்றான் இந்த வசனங்களை சொல்றான் கொண்டு அரங்கல் செய்தோரை தவிர அவர்களுக்கு முடிவில்லாத கூலி உண்டு ஒரு முடிவில்லாத ஒரு கூலியை நான் என்ன செஞ்சிருக்கிறேன் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறேன் என்று சொல்லி அல்ல சொல்றான் என்ன இருக்கணும் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து நம்பிக்கை இல்லாம நல்லறங்கள் செய்தும் வேலை இல்ல அதே போல வெறும் நம்பிக்கை மட்டும் இருந்தும் வேலை இல்லை இரண்டுமே ஒரு சேர எப்போது அமையுமோ அவர்களுக்கு தான் நாளை மறுமையிலே நான் அவர்களுக்கு முடிவில்லாத ஒரு கூலியை அமைத்து வைத்திருப்பதாக அல்லாஹ் அதே போலீனா நம்பிக்கை கொண்டு நல்ல செய்கிறார்களே இவர்கள் தான் சொர்க்கவாசிகள் அவர்கள் சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் கூறுகின்றோம் சொர்க்கத்துல நிரந்தரமாக நாம் இருக்கணும் என்று சொன்னா நம்முடைய நம்பிக்கையும் இருக்க வேண்டும் அதே போல நல்ல அமல்களும் இருக்க வேண்டும் நம்முடைய நல்லறங்கள் நம்முடைய வாழ்நாளில எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சற்று சிந்திச்சு பார்க்கணும் அதிகமாக நாம் நல்ல செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா அல்லது அதிகமாக பாவங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்திச்சு பார்க்கணும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா நாம இந்த நாள்ல என்னென்ன காரியங்களை செஞ்சோம் எந்த நல்ல அமல்களை செஞ்சோம் எதாவது தீமை அமல்களை செஞ்சோம் என்று நம்ம ஒரு லிஸ்ட் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பெரும்பாலான லிஸ்ட் எப்படி இருக்கும் என்று சொன்னால் தீமை தான் அதிகமாக காணப்படக்கூடியதாக இருக்குது நன்மை என்பது ஆவ குறைந்ததாக காணப்படுகிறது மனிதன் அவ்வாறு தான் படைக்கப்பட்டிருக்கிறான் மனிதன் பலவீனமாக தான் படைக்கப்பட்டிருக்கிறான் அவர் ஏராளமான தவறுகளையும் பாவங்களையும் செய்யக்கூடியவனாகத்தான் இருக்கிறான் ஆனால் அதை நாம ஒரு பாவமாக எடுத்து அந்த பாவங்களிலேயே நீடிக்க முடியுமா முடியாது நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கு இரவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு திருந்த வேண்டும் அதே போல வெறும் மன்னிப்பு கேட்டதோட மாத்திரமே கூடாது ஒரு சிலர் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா பாவம் செய்வாங்க மன்னிப்பு கேட்பாங்க அதே போல திருப்ப அதே பாவத்தை செய்வாங்க மன்னிப்பு கேட்பாங்க இப்படியானதாக தான் அவங்களுடைய உள்ளங்கள் காணப்படுகிறது ஆனா அது தவறான ஒரு விஷயம் பாவம் செய்ய வேண்டும் அதே போல மன்னிப்பும் கேட்கணும் ஆனால் முடிந்த அளவுக்கு அந்த பாவங்களில் இருந்து நாம் என்ன செய்யணும்னு என்று சொன்னா விலகி இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அதே போல நல்ல அமல்களை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் நரகத்தில் இருந்து நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு அமல் தான் தர்மம் என்பது இந்த தர்மத்தை குறித்து நபிகள் நாயகம் சல்லுல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் கூறுகிறார்கள் இத்தப்பு நார வளவு விஷுக்கி தம்பத்தும் நீங்கள் பேரி சம்பளத்தில் சிறு துண்டும் தர்மம் செய்து நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் இந்த நரகத்தில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பேரிச்சம்பளத்தினுடைய ஒரு சிறு துண்டை நீங்கள் தர்மம் செய்து உங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க ஒரு பழமொழி ஒன்று தர்மம் தலைக்காக்கம் வாங்க தர்மம் தலை காக்குமோ இல்லையோ நிச்சயமாக மறுமையே நம்மை காக்கக்கூடிய ஒரு கேடயமாக காணப்படுகிறது மரண தருவாயிலே மனிதர்கள் குழம்பக்கூடிய ஒரு விடயமாகவும் இந்த தர்மம் என்று தெரிஞ்சிருக்கு அல்ல குருவாள் சொல்லி காட்டுறான் மரண தருவாய் நம்ம இடத்துல ஏற்படுகின்ற பொழுது வானவர்களின் உயிர்களை எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் ஒரு ரிக்வஸ்ட் இருப்பாங்க என்ன தெரியுமா நான் போய் தொழுந்துட்டு வாரு சொல்ல மாட்டாங்க நம்ம செய்த பாவத்துக்காக பண்ணு கேட்கிறேன்னு சொல்லியும் சொல்ல மாட்டாங்க அவன் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் கொஞ்ச நேரம் எனக்கு ஒரு அவகாசம் அளிங்க நான் வந்துட்டு தர்மம் செய்துட்டு வார என்கிட்ட சொத்து இருக்குது என்கிட்ட செல்வம் இருக்குது நான் அத அல்லாஹ்வின் பாதையிலே செலவழித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி என்ன செய்வான் மலக்கும்பார்கள் ஆனால் அல்லாஹ் மரணத்தை குறித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மரணம் முந்தவுமாது பிந்தவுமாது நிச்சயிக்கப்பட்ட நேரத்திலே ஒரு செக்கடும் பிந்தாமல் தான் நம்முடைய மரணம் நிகழும் நம்முடைய மரணம் நிகழ்வதற்கு முன்பதாக நாம் அதிகமாக தர்மங்களை செய்யக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும் இப்படி ஏராளமான விஷயங்களை ஏராளமான நல்லவர்களை மறுமையினுடைய பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமாக நபிகள் நாயக சல்லுல்லா சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அதே போல அல்லாஹு குருவான சொல்லியிருக்கிறான் அதை வந்து நாம பேச போன போகும் நிறைய நேரம் காணப்படக்கூடியதாக இருந்தது எனவே நாம ஒவ்வொன்றாக அறிந்து நம்முடைய வாழ்வு நல்லதாக அமைய வேண்டும் என்று சொன்னால் மறுமை நாளிலே நமக்கு உதவியாளர்கள் யாருமே கிடையாது நாம் செய்யக்கூடிய நல்லமல்கள் தான் நமக்கு உதவியாகவும் நமது நிற்கும் நம்முடைய மறுமையின் வாழ்வு சிறந்ததாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நல்லமல்கள் மூலம் நாம் இறைவனை அடைந்து மர்ணித்து நான் அந்த மருமையிலேயே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்